ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா நம்ம மத்திய மாநில அரசுலேருந்து வெளியான லேட்டஸ்ட்டான முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இனி லட்டு வாங்கிறதுக்கு வந்து ஆதார் அவசியம் சொல்லியிருக்காங்க. எதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்கன்னா, இடைத்தரகரெல்லாம் முறைகேடாக வந்து லட்டு அதிகமாக விலைக்கு வந்து விற்பனை செய்கிறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இதை பண்ண போகிறாங்க. இனி லட்டு வாங்குவதற்கு ஆதார் அவசியம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நபருக்கு ஒரு லட்டு மட்டும் தான் இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதிகமாக தேவைப்பட்டால் கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். இது இன்றளவும் நடைமுறை தான் இருக்குது. ஆனால் ஆதார் கார்டு விஷயம் வந்து புதுசாக வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் லட்டு கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் லட்டு வேணும்னா 50 ரூபாய் செலுத்தி வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம், ரேஷனில் ஒரு முக்கியமான அப்டேட்டு. ரேஷனில் வந்து பால் பொருட்கள், ஆவின் பால் பொருட்களும் கிடைக்கும் சொல்கிறாங்க. ஸோ அது சீக்கிரமாக கொண்டு வர போகிறாங்க. நம்ம ரேஷன் கடைகளில் சிறிய அளவிலான பால் பாக்கெட்லாம் விற்பனை செய்ய போகிறோம் சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக வந்து அந்த நெய், அப்புறம் பால் சார்ந்த ஒரு சில பொருட்கள்லாம் வந்து விற்பனை செய்ய போகிறாங்களாம். இப்படி செய்கிறப்போ ஆவின் பால் பொருட்களின் விற்பனையை அதிகரித்து மாநில அரசுக்கு கூடுதல் வருவாய் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், நம்ம தமிழ்நாட்டில் புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த 11 சிட்டியில் தனியார் FM radio சேவை தொடங்க போகிறாங்க. நம்ம இந்தியாவில் 234 நகரங்களில் வந்து புதுசாக தனியார் FM radio சேவைக்கு மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, குன்னூர், திண்டுக்கல், காரைக்குடி, கரூர் இது மாதிரி 11 சிட்டியில் தனியார் FM radio சேவைக்கும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அடுத்த மேட்ரு, முன்னனுமதி இல்லாமல் ஒரு தனிநபருடைய புகைப்படங்கள் நீங்கள் வெளியிட்டால் கண்டிப்பாக சிறை தண்டனையும் அபராதமாக விதிக்கப்படும்ட்டு காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், இந்த சோஷியல் மீடியா சைட்ஸோடைய பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. முக்கியமாக தனிநபருடைய புகைப்படங்கள்லாம் அனுமதி இல்லாமல் பயன்படுத்துறது விஷயமா சம்பவங்கள்லாம் அதிகரித்து வருதா. தனிநபருடைய புகைப்படங்கள்லாம் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தினா 3 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும்ட்டு காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த விஷயம், சென்னை மாநகராட்சி பள்ளிகள்லாம் வந்து ஒரு புதுசாக ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் பிரெஞ்சு மொழி கற்பிக்க ஒரு புதிய திட்டம் தொடங்கியிருக்காங்க. பிரான்ஸ் தூதரகத்துடன் இணைந்து இந்த திட்டம் செயல்படுத்த போகிறாங்க. முதற்கட்டமாக 9th 10th class ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த திட்டம் வந்து தொடங்க போகிறாங்க. பிரெஞ்சு லாங்குவேஜ் ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. இந்த திட்டம் வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டால் படிப்படியாக வந்து எல்லா மாநகராட்சி பள்ளிகளையும் இந்த திட்டம் கொண்டு வர போகிறாங்க. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் இங்கிலீஷே வந்து முறையாக கற்றுத்தர மாட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் the school டீச்சர்ஸ்க்கு வந்து இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக வர மாட்டேங்குது. அது கூட பரவாயில்ல, ஆனால் நிறைய தமிழ் டீச்சருக்கே தமிழ் சரியாக வர மாட்டேங்குது. அப்படி இருக்க இப்போ அதர் லாங்குவேஜுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா அது எந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு சமூக ஆர்வலருடைய கருத்தாக இருக்குது. முக்கியமாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தமிழ் இங்கிலீஷை வந்து நல்லா பயிற்றுவிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அதர் லாங்குவேஜுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், ரேஷன் கடைகளில் பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக வந்து 100 கிராம் பேக்கெட் நெய் விற்பனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. இனி ரேஷனில் ஆவி நெய்யும் கிடைக்கும். முதற்கட்டமாக 100 கிராம் பேக்கெட் வந்து விற்பனை செய்ய போகிறாங்க. ஸோ மேலும் ரேஷன் கடைகளில் ஆவின் பொருள்லாம் அதிகமாக விற்பனை செய்ய போகிறாங்க. இது பொதுமக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் ஆவின் சென்டர் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஊருக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து ஒரு 5க்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ ரேஷனில் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா நிறைய மக்கள் வந்து பயன்பெற முடியும்ன்ட்டு தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அடுத்த மேட்ரு, ஒரே ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருந்தால் போதும், உங்களுக்கு 75 lakhs வரைக்கும் ஹவுசிங் லோன் கிடைக்கும். தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. kooturavu thurai மூலமாக நகைக்கடன், பயிர்க்கடன், இது மாதிரி பலவிதமான கடன்கள்லாம் மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து புதுசாக வீட்டு கடனும் கொடுக்க போகிறாங்க. இதற்காக kooturavu thurai மொபைல் அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் மூலமாக வீட்டு கடன் பெறுவோருக்கு 75 lakhs வரைக்கும் கடன் கிடைக்கும் சொல்கிறாங்க. முக்கியமாக கம்மியான இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து கடன் கிடைக்கும் சொல்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் மூலமாக வீட்டு கடனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ 8.5% வரைக்கும் தான் வட்டின்னு சொல்கிறாங்க. இந்த கடன் அடைவதற்கு 20 வருஷம் வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம் சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருந்து கூட்டுறவு மொபைல் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். பேங்க் சர்வீஸ் அந்த செக்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் லோன் இன்ஃபர்மேஷன், கடன் தகவல் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், அடமான கடன், குறுகிய கால கடன், நகைக்கடன், தனிநபர் கடன், ஓய்வூதிய கடன், வீட்டுக்கடன், மகளிர் தொழில் முனைவோர் கடன், அதுக்கப்புறம் MSME கடன், வேலை செய்யும் பெண்களுக்கான கடன், மாற்றுத்திறனாளிகள் கடன், சில்லறை வணிக கடன், சுய உதவிக்குழு கடன், அதுக்கப்புறம் தாட்கோ கடன், மனை வாங்கும் கடன், கல்வி கடன், வாகன கடன், மூத்த குடிமக்களுக்கான அடமான கடன், இது மாதிரி பல்வேறு கடன்கள் இன்ஃபர்மேஷன்லாம் அதில் வந்து பட்டியலிட்டிருப்பாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து அந்த கடனுக்கான உச்சவரம்பு என்ன, அந்த கடனுக்கான கால அளவு என்ன, வட்டி வீதம் என்ன, அதுக்கான தகுதி என்ன, எல்லா இன்ஃபர்மேஷனும் போட்டிருக்கு. ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வீட்டு கடனுக்கு 75 lakhs வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் நேமே பார்த்தீங்கன்னா கூட்டுறவு தான். ஸோ அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பட் மற்ற பேங்க்கில் வந்து இந்த வீட்டு கடனுக்கெலாம் வந்து எந்த அளவுக்கு அலைய விடுறாங்க, அது மாதிரி இல்லாமல் எளிமையாக இருந்தால் நல்லாயிருக்கும். டாக்குமெண்டேஷனாக வந்து பெருசாக கேட்காம இருந்தால் ரொம்பவே மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த திட்டம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா NBFC தான் நம்பி இருக்காங்க. ஏன்னா வந்து பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதனால் லோனும் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே லோன் கிடைக்கத்தான் இருந்தாலும் டைம் ரொம்பவே எடுத்துக்கிறாங்க. அதனால் NBFCக்கு போகிறாங்க. NBFCயில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ பொதுமக்கள்லாம் வந்து பயன்பெறணும்னா அந்த கூட்டுறவுத்துறையில் டாக்குமெண்டேஷன் ரொம்ப எளிமையாக இருந்தால் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த மேட்டு, பெண்களுக்கெல்லாம் வந்து 50,000 உதவித்தொகை கொடுக்க போகிறாங்க. தமிழக அரசு வந்து அசத்தலான ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, சுய தொழில் தொடங்குவதற்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவித்தொகை வழங்குவதாக தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது விஷயமா ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதற்கட்டமாக 1 கோடி மானியமாக இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
அதாவது ஆதரவற்ற பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், வறுமை கோட்டு கீழே உள்ள பெண்கள்லாம் தொழில் தொடங்குவதற்கு 50,000 மானியம் கொடுக்குறாங்க. இப்போ முதற்கட்டமாக 200 பெண்களுக்கு தலா 50,000 ரூபாய் வீதம் 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு வந்து அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் ஒரு புதிய வட்டம் வந்து உருவாக்கியிருக்காங்க. கொளத்தூரை வந்து தலைமையிடமாக கொண்டு புதிய வருவாய் வட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்காங்க. அயனாவரம் வருவாய் வட்டத்திலிருந்து கொளத்தூர் வருவாய் வட்டம் வந்து புதுசாக உருவாக்கியிருக்காங்க. இந்த கொளத்தூர் வருவாய் வட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3,78,168 மக்கள் இருக்காங்க. இந்த கொளத்தூர் வருவாய் வட்டத்தில் வந்து கொளத்தூர், பெரவள்ளூர், சிறுவள்ளூர் உள்ளிட்ட 3 கிராமங்கள் இருக்கு சொல்கிறாங்க. இப்போ இந்த கொளத்தூர் வட்டத்தில் பொது பிரிவு, சமூக பாதுகாப்பு பிரிவு, நகரப்புற நிலவரி திட்டம், அப்புறம் வட்டக்காவல் அலுவலகம், நில அளவை பிரிவு உள்ளிட்ட அரசு துறை அலுவலகங்கள்லாம் உருவாக்கி இருக்காங்க. அடுத்த விஷயம், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பண்டிகை அப்போ இலவச வேட்டி சேலையெல்லாம் வந்து கொடுப்பாங்க. இப்போ இதே விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை பிறப்பித்திருக்கு. 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி சேலை வாங்குவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை பிறப்பித்திருக்காங்க. இந்த ஸ்கீமுக்காக கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு புதிய கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருக்காங்க. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் சிலைகள்லாம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துடைய நில உரிமையாளர்கள், உள்ளாட்சி அமைப்புகள், அப்புறம் அரசு துறைக்கிட்ட முறையான அனுமதி பெற்றிருக்க வேண்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தீயணைப்புத்துறை, மின்வாரியத்திடமிருந்தும் தடையில்லா சான்று பெற்றிருக்க வேண்டும். சிலையோடைய உயரம் பார்த்தீங்கன்னா அடித்தளத்திலிருந்து மேடை வரைக்கும் 10 அடிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பிற வழிபாடு தலங்கள், மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் இது போன்ற பொது இடங்களில் கண்டிப்பாக சிலைகள் நிறுவுவதை அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக சிலைகள்லாம் நீர்நிலையங்களை கரைப்பதை தவிர்த்து அரசு அனுமதிக்கப்பட்ட இடங்களை மட்டுமே கரைக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட்டு எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.